இந்த இடத்துல எங்கட இனம் அழிஞ்சு போன இடம், எங்கட இன அழிப்பு வாரம், அந்த வாரத்தை நாங்க அனுஷ்டிக்கிறதுக்கு கூட இந்த அரசாங்கத்தில் தடை இருக்குதா? என்ன தேவைக்காக இன்னும் இன்னும் எங்களை நீங்க இப்படி சீண்டி பார்க்க விரும்புறீங்க?
மட்டக்களப்பில் இன அழிப்பு வார நிகழ்வு நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த மக்களை அச்சுறுத்தும் வகையில் சீருடையில் புகைப்படம் மற்றும் காணொலி எடுத்த போலீஸ் உத்தியோகத்தர் நாடாளுமன்ற உறுப்பினரால் எச்சரிக்கப்பட்டுள்ளார்.
இந்த இடத்துல எங்கட இனம் அழிஞ்சு போன இடம், எங்கட இன அழிப்பு வாரம், அந்த வாரத்தை நாங்க அனுஷ்டிக்கிறதுக்கு கூட இந்த அரசாங்கத்தில் தடை இருக்குதா? என்ன தேவைக்காக இன்னும் இன்னும் எங்களை நீங்க இப்படி சீண்டி பார்க்க விரும்புறீங்க?
இல்ல, நீங்க ஏன் எடுக்கிறீங்க இந்த வீடியோ எடுக்க சொல்லி இருக்குதா உங்களுக்கு?
இந்த இதை எடுத்து என்ன செய்ய போறீங்க? நீங்க யார்கிட்ட கொண்டே கொடுக்க போறீங்க?
இப்ப நாங்க கேட்கிறோம் என்னண்டா, நீதிமன்றம் அனுமதி தந்திருக்குதா, இதுகளை போய் ஆவணப்படுத்துங்கன்னு சொல்லி.
இன்னும் இன்னும் எங்களை தேடுறீங்க.
ஒருவர் ஆவணப்படுத்தும் போதோ படம் எடுக்கும் போதோ ஒரு நாகரிகம் இருக்கணும் இல்லையா?
ஒரு இப்போ என்ன இல்லை மெரத அனுமதி ஒன்று நீங்கள் எடுக்கத்தானே வேணும். இப்போ இதில் இருக்கிறார்கள், இப்போ ஊடகவியலாளர் வந்திருக்கிறாங்க, அவங்க கேட்குறாங்க.
அண்ணா ஊடகவியலாளர், நான் நினைச்சேன் ஊடகவியலாளர்.
மற்றது இன்னொன்று, தமிழ் மக்கள் தங்களோட சுதந்திரமான இறந்து போன உறவுகளுக்கான ஒரு துக்க தினத்தை அனுஷ்டிக்கிறதுக்குரிய நிகழ்வை ஏன் படம் எடுத்து அதை ஒரு ஆவணப்படுத்த முனைகிறீர்கள் வந்து? இப்போ இந்த அரசாங்கம் தான் சொல்லுது, என்ன நீங்கள் எந்த விதமான நெருக்கடிகளும் இல்லாமல் இறந்து போன மாவீரர்களுக்கு கூட உங்களோட இதை அனுஷ்டிக்கண்டு, ஏன் இந்த உங்களோட திணைக்களத்தால் அரசு ஒரு செயற்பாடை கூட நீங்கள் கொச்சைப்படுத்துகிற மாதிரி நடந்து கொள்கிறீர்கள் வந்து? இல்லை உங்களுக்கு அப்படி அழுத்தங்கள் இருக்குதா எடுக்க சொல்லி? இல்லை நீங்கள் இப்போ ஒரு நியாயமான இப்போ கடந்த காலங்களில் உங்களுக்கு அப்படி ஒரு இது இருந்தால் இப்போ இந்த காலத்தில் நீங்கள் அதை ஒரு தெளிவுபடுத்துங்க. என்ன ஊடகவியலாளர் வந்திருக்கிறாங்க இந்த நிகழ்வில், இப்போ நாங்கள் தான் பங்கு பெற்றோம்ன்றதை அவங்க வெளியில் கொண்டு வருவாங்க வந்து. இப்போ அந்த ஆவண அடிப்படை அது விடயம் இருக்கும் வந்து. நீங்கள் ஏன் எடுக்கிறீர்கள் வந்துன்றதை நீங்கள் ஒரு அல்லது இதை நாங்கள் செய்ய வேண்டிய தேவைங்களுக்கு மேலிடத்தில் சொல்லப்பட்டிருக்கணும்னா அதை கூட நீங்கள் சொல்லுங்கள் வந்து. இப்போ நாங்கள் அதை கேட்குறோம், இப்படியாக நிகழ்வுகள் கொண்டாடுகின்ற அல்ல நிகழ்வுகளை அனுஷ்டிக்கிற நேரம் வந்து இந்த நிகழ்வுகளை படம் எடுத்து ஆவணப்படுத்துகிற நோக்கம் என்னென்று உண்மையாக தெரியப்படுத்தப்படணும் வந்து.
சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினரால் எச்சரிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கிருந்து சென்றுள்ளார். தமிழின அழிப்பு வாரம் நேற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் உணர்வுபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
மட்டக்களப்பில் பெருமளவான மக்கள் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சத்துருக்கொண்டான் நினைவு தூபிக்கு அருகில் தமிழின அழிப்பு வாரம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது அங்கு சிவிலுடையில் வந்த கொக்குவில் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் என்று தெரிவிக்கப்படும் ஒருவர் நிகழ்வினையும் நிகழ்வில் வந்தவர்களையும் புகைப்படம் எடுத்தவுடன் அங்கு நடைபெறும் நிகழ்வுகளையும் வந்தவர்களையும் காணொலி செய்யும் நடவடிக்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டதோடு நிகழ்வுகளை குழப்பும் வகையில் செயற்பட்டதாகவும் அங்கிருந்தவர்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.